அம்பிகைய பார்வதியார் இந்த சிமலைக்குள்ளே நான் எடுத்து யானெரும்பு பெண்ணெரும்பு
பார்வதியாள் தான் எடுத்து பெண்ணெரும்பு
இரண்டையும் தான் பிடித்து அந்த சிமிழுக்குள்ளே அடைக்கூறால அம்பிகைய பார்வதியா அம்பிகைய பார்வதி அழகுடனே யாரு செய்வா?
தான் பிடித்து அடைக்காளே
போட் போட். அம்பிகைய பார்வதியார் சிமிளையத்தான் தான் எடுத்து
யாரறியா தான் எடுத்து
முந்தானையில முடிச்சதால அம்பிகைய பார்வதியா முந்தானையில் தான் முடித்து சிமிளையத்தான் சொருகுதால ஆண்டவனை தானினை ஆண்டவனை தானினை ஆதிசக்தியை யாரு செய்வா?
முடிக்காளே ஆதிசக்தி தான் முடிந்து சொருகுதாளே
ஆண்டவனை தானியத்து ஆண்டவனை தானியத்து ஆதிசக்தி.
இந்த அம்மை பார்வதா தேவியானவள் அந்த சிமிழுக்குள்ள சின்ன சிற்றெரும்பை அடைச்சாச்சு.
சரி. ஆமா, அந்த சிவனுக்குள்ள இரண்டு சித்தருமை பிடித்து அடைச்சா.
ஆமா, இப்ப ஆண்டவன் சிவபெருமானுக்கு அந்த சிற்றெருமை அடிச்சத தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி இத பார்வதா தேவியானவள் முந்தானிலே முடிச்சிருக்கா.
சரி. ஆமா. ஆ சரி. முந்தானையில முடிஞ்சிட்டா முடிஞ்சிட்டா.
முந்தானில முடிச்சு அப்படியே இடுப்புல சொருவிட்டா.
சரி. எக்களுக்குள்ள சரிவிட்டா.
ஆமா, அதாவது அந்த காலத்துல பெண்கள்லாம் ரூபாய் எதுல தெரியுமா வைப்பாங்க?
சரி. ஆ எங்க வைப்பாங்க எங்க வைப்பாங்க?
முந்தானில தான் முடிச்சு வைப்பாங்க.
ஓ, முந்தானையில முடிந்து அதை எக்களுக்குள்ள சொருகி வச்சுக்கிடுவாங்க.
உப்பு வாளியில இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள பொம்பளை இந்த உப்பு வாளியில பத்து ரூபா, இந்த கல்லு டப்பாக்குள்ள பத்து ரூபா, இந்த சீர டப்பாக்குள்ள ஒரு அஞ்சு ரூபா ஒளிச்சு வச்சிருப்பாங்க.
சரி சரி. ஆ
அதை வீட்டுக்கார சாமர்த்தியமா நைஸா எடுத்து அவர் பாட்டு கடையை பார்த்து போயிடுவாரு.
ஆ எந்த கடை வந்து?
அந்த பச்சை பையன் கடைக்கு தான்.
பச்சை பயந்து கடைக்கு தான்.
ஆமா,
அதுக்கடுத்தால சுருக்கு பை வந்தது.
சுருக்கு போய் வந்த பிறகு ஆ
ஆமா.
சுருக்கு பைகள் வச்சாங்க.
ஆ
அப்புறம் மடக்கு பை வந்தது.
என்ன பை?
இப்படி மடக்கி சுருட்டு.
ஓ, மடக்கு பை.
அதுக்கப்புறம் வந்தது மணி பஸ்.
சரி
மணி பஸ் வந்த பிறகு தான் ரூபாய் மணி பஸ்ல வைக்காங்க.
சரி.
சரி.
இப்ப எதுல தெரியுமா வைக்கிறாங்க?
இப்ப எதுல வைக்காங்க?
ஜிபேல. ஜிபே
ஓ, ஜிபே. போனுக்குள்ள ரூபா இருக்கு.
போனுக்குள்ள.
போனுக்குள்ள ரூபா இருக்கு.
ஆமா,
நம்புதியா?
அப்பதானே அந்த ஐயா களவாண்டு போக மாட்டாரு.
சரி.
அதான் போன் பையில வச்சிருக்காங்க.
போன் பே, கூகுள் பே.
ஆமா, அப்படி இந்த அம்மை பார்வதா தேவியானவள் ஆண்டவன் சிவபெருமானை தான் நினைத்து அந்த முந்தானையை முடிச்சு அப்படி இடுப்புல சொருவிட்டா.
சரி. ஆ தேவையானவள். ஆமா. சரிங்கட்டா.
அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் எப்படி வருகிறார் தெரியுமா?
என்னம்மா எப்படி அம்மா வருகின்றா?
ஏ ஆதி வெள்ளி கைலாச ஆதி வெள்ளி கைலாச ஆண்டவன் சிவபெருமான் படைத்த நல்ல உயிர்களுக்கு படியளந்த பகவான் நாடி நல்ல தினை எடுத்து நாகலெங்கும் படியளந்தான். உனக்கு நல்ல தினை எடுத்து உனக்கு நல்ல எப்பா உடையவரும்
உலகெல்லாம் வழியந்தாரே.
ஏ ஆண்டவன் சிவபெருமான் உனக்கா நல்ல தினை எடுத்து மாநிலமும் படியளந்தான். படியளந்த பகவான் கைலைக்கு தான் வாரார். பார்வதியால் இடமாதியில பார்வதியார் ஏ பௌசுடனே வாரார். அப்படி ஆண்டவன் சிவபெருமான் படைத்த உயிர்களுக்கெல்லாம் படியளந்து விட்டு நாளி தினையெடுத்து நாடி எல்லாம் படியளப்பார்.
சரி, ஆமா, உலக திரையிடத்து உலகமெல்லாம் படியளப்பாரு.
ஆளாக்கு தினை எடுத்து இந்த அகிலம் எல்லாம் படியளப்பார்.
மாணிபிடி தலையெடுத்து மாநிலமெல்லாம் படியளப்பார்.
அப்படி படியளந்து விட்டு ஆண்டவன் சிவபெருமான் கைலைங்கிரி மலைக்கு வரும் பொழுது எப்போதுமே ஆண்டவன் சிவபெருமான் படியளந்து விட்டு கைலைங்கிரி மலைக்கு வரான்னு சொன்னா அம்மை பார்வதா தேவியானவள் பாத பூஜையானது செய்வாளாம்.
வரும்போது என்ன, ஓ பகவானுக்கு பாத பூஜை செய்வா.
ஆமா, ஆனா ஆண்டவன் சிவபெருமான் வந்து நிற்கிறாரு, பாத பூஜை செய்யவே இல்லை.
சரி, பகவான் வடக்கு கோட்டை வாசல்ல வந்து பார்வதி வருவா வருவான்னு நிக்காரு.
ஆமா, பார்வதியை காணும்.
பார்வதியை காணும். சரி,
உடனே பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான், ஏ பார்வதி, நான் படியளந்து விட்டு வடக்கு கோட்டை வாசலிலே வந்து நிற்கேன், நீ எனக்கு பாத பூஜை செய்யலைய,
ஆமா, ஏய் இப்படி வந்து நிக்கிற, என் பாத பூஜை செய்யாம என்னடி பண்ற?
நீ அப்படி என்ன பண்ணுத அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே அம்மை பார்வதா தேவியானவள் சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, நீங்கள் படைத்த உயிர்களுக்கெல்லாம் படியளந்து விட்டீர்களா?
ஆ சரி சொல்லுகிறா. என்ன, எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளுக்கெல்லாம் சிவபெருமான் படியிழந்து வந்தேம்மா.
படியளந்துட்டீங்களா?
ஆமா, நான் ஏன் போய் சொல்றேன்?
உண்மையிலே நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியா
அனைத்து உலக மக்களுக்கெல்லாம் ஆண்டவர் படியிழந்து விட்டேன்.
படியளந்து விட்டீர்களா?
நண்டுக்கு படியிழந்தேன், நத்தைக்கு படியிழந்தேன், பல்லிக்கு படியிழந்தேன், பாச்சானுக்கு படியிழந்தேன், பாம்புக்கு படியிழந்தேன்.
சரி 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 சரி. ஆ,
இப்படி அனைத்து உயிரினத்துக்கும் ஆண்டவர் படியிழந்துட்டேன்.
அனைத்து உயிர்களுக்கும் படியளந்தீர்களா பகவானே?
ஆமா ஆமா,
அப்படியா? அப்படி என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் அம்மை பார்வதா தேவியிடத்திலே சொல்லும் பொழுது அம்மை பார்வதா தேவியானவள் சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, நீங்கள் ரெண்டு சிற்றெரும்புக்கு படியிழக்கவில்லை.
சரி, என்ன சொல்ல, என்ன என்ன எங்க சித்திரம் என்ன பார்வதி பேசுற?
ஆமா, என்ன
உலகத்துல எல்லாத்துக்கும் யானைக்கு படி அளந்து எனக்கு சித்தரும்புக்கு படி அளக்க தெரியாதா?
நீங்க ரெண்டு சிற்றெரும்புக்கு படியளக்கவில்லை.
பெரிய குதிரைக்கு படி அளந்த எனக்கு இந்த சித்தரும்புக்கு படி அளக்க முடியாதா?
அந்த ரெண்டு சிற்றெரும்புக்கு படியளக்காமல் என்கிட்ட தான் இருக்கு.
சிங்கத்துக்கு படி அளந்திருக்கேன், இந்த சித்தரும்புக்கு படி அளக்காம விட்டுட்டேன்.
சரி, ஆமா அப்படி என்று ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் சொன்னார், ஐயே பார்வதி, நான் படியளக்கிறேன்னு சொல்லுதியே, அந்த ரெண்டு சிற்றெரும்பை என்னிடத்துல காமி பார்ப்போம், எடுத்து பாரு,
ஆ சரி. ஆமா, என்னம்மா என்ன? சரி, எடுத்து பாரு, எடுத்து பாரு. ஆண்டை படி அளந்திருக்கேன் அளக்கலையா இருக்கிற பாரு, தெரியும்.
உனக்கு அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொன்னான்.
ஆமா
அப்ப அம்மை பார்வதா தேவியானவள் அந்த முன்னாலேயே முடிச்சு தொலைச்சி அப்படியே சிம்மில் எடுத்து பார்க்கா.
சரி. ஆமா, திறந்து பாக்கா என்ன
அந்த சிம்மிலை பார்க்கும் பொழுது ஆணருமும் பெண்ணருமும் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படியம்மா இருக்கு?
ஆதிவள்ளி கைலாச, ஆதிவள்ளி கைலாச, சின்ன சிமிழ் இரண்டு ஆணருமும் பெண்ணருமும் தின்னு மட்டும் தின்னருக்கு முடியாமல் வைத்திருக்கு. அம்பிகையா இடமாதீல, அம்பிகையா இடமாதீல, ஏ ஆண்டவரோ யாது சொல் ஆண்டவன் இடமாதீல, அம்பிகைய பார்வதியா, ஏ ஆண்டவனி பகவானி, அமர்ந்திருக்கும் சங்கரன், ஈஸ்வரன் இறையோ, ஐயா ஈஸ்வரன் இறையோ, ஐயா இறையலக்கோ சங்கரன். அப்படி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே அம்மை பார்வதா தேவியானவள் அப்படியே முந்தான உடச்சுல சிம்மில் நடந்து பார்க்கா.
சரி. ஆமா, பாக்கா பாக்கா.
சிம்மில திறந்து பார்த்த உடனே இந்த ஆணெரும்பு பெண்ணெரும்பு தின்னு மட்டும் தின்னு இருக்கு, திங்க முடியாம தலையில வச்சு தூங்குது.
என்னாச்சு என்னாச்சு? சரி. ஓஹோ,
தின்னு மட்டும் தின்னு இருக்கு, திங்க முடியாமல் தலையில வச்சு உறங்குது.
உறங்குது உறங்குது.
அப்படி இந்த ஆணெரும்பும் பெண்ணெரும்பும், அதாவது இந்த ஆணெரும்புக்கும் பெண்ணெரும்புக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன என்ன வித்தியாசம்? ஆணுக்கும் பெண்ணுக்குமா? ஆம்பளை எறும்புக்கு முடி இருக்காது.